ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, group 4examக்கு நம்ம இலக்கணம் படிப்போம் இல்லையா? இலக்கணத்தில் நம்ம பேசிக்கான ஒன்று வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இது வந்துட்டு நம்ம பேசிக் தெரிஞ்சிட்டோன்னா இதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா இதுவுமே நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இது வந்துட்டு பேசிக்கை ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக தெரிஞ்சுப்போம், சரிங்களா? இப்போ வந்துட்டு இலக்கணத்தை வந்து எப்படி பிரித்து எழுதணும்? இலக்கு ப்ளஸ் அணம். அணம்னா 3 சொல்லி நான் போடணும். இலக்கு ப்ளஸ் அணம். இலக்குன்னா குறிக்கோள், அணம்னா அழகு, சரிங்களா? இலக்குனா குறிக்கோள், அணம்னா அழகு. ஒரு விஷயங்க, ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதே போல் ப்ரொனன்சியேஷனும் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ப்ரொனன்சியேஷனை நீங்கள் வந்துட்டு நோட் பண்ணுறதை விட இதில் இருக்கக்கூடிய மேட்டரை வந்துட்டு கண்டென்ட்டை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இதிலிருந்து மார்க்ஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த நோட்ஸு நான் நோட்ஸ் வந்துட்டு ஓரளவுக்கு நான் எடுத்து முடிச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக, எல்லாத்தையும் ஒட்டுக்க முடிக்க முடியாது. ஃபஸ்ட்டு எழுத்து பார்ப்போம், இல்லைன்னா பேசிக்ஸ் மட்டும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எழுத்து இலக்கணம், அதில் இருக்கக்கூடிய வகைகள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேங்க. இலக்கணத்தை இலக்கணம் இலக்கு ப்ளஸ் அணம்னு சொல்லி நம்ம பிரிப்போம். இலக்கணுடைய மீனிங் என்னென்னா குறிக்கோள், அணமுடைய மீனிங் வந்துட்டு அழகு, சரிங்களா? இப்போ வந்துட்டு இலக்கணம் அதனுடைய டெஃபினேஷன் என்னென்னு பார்த்தோன்னா, அழகாக பிழையின்றி பேசுவதை குறிக்கோளாக கொண்டது இலக்கணம், சரிங்களா? இலக்கணா குறிக்கோள். அழகாக பிழையின்றி பேசுவதை குறிக்கோளாக, பிழையின்றி பேசுவதை குறிக்கோளாக கொண்டது இலக்கணம். மொழியை திருத்தமாக பேச எழுத துணை புரிவது இலக்கணம். கரெக்டு தானே? மொழியை திருத்தமாக பேச எழுத துணை செய்வது இலக்கணம், சரிங்களா? இப்போ வந்துட்டு இலக்கணம் வந்துட்டு தமிழ் இலக்கணம் மொத்தம் 5 வகைப்படும்னு நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன் எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். மொத்தம் இலக்கணம் வந்து 5 வகைப்படும். நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, இப்போ பேசிக்காக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, ஒரு நோட்டு போட்டு ஹிண்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அது எக்ஸாமுக்கு நம்ம ஒன் டைம் ரிவைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போ இலக்கணம் வந்து 5 வகைப்படும்னு சொல்லி பார்த்துக்க போகிறோம். இந்த 5 இலக்கணத்தை முடிச்சதுன்னா நமக்கு வந்து தமிழ் இலக்கணம் வந்து முடிஞ்சதுங்க, அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு எழுத்து இலக்கணம் பார்க்கலாம். அதில் எழுத்துன்னா என்ன அப்படின்னு பார்த்தா, ஒளி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து ஆகும். ஒளி வடிவமாக அப்படின்னா பேசுகிறதுக்கும், எழுத்து வடிவம்னா நம்ம வந்துட்டு சென்டென்ஸ் எழுதுறதுக்காகவும் யூஸ் ஆகிறது தான் எழுத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போ எழுத்து வந்துட்டு 2 வகைப்படும். எழுத்து 2 வகைப்படும்.
ஃபஸ்ட்டு ஒன் வந்துட்டு முதல் எழுத்து, செகண்ட் ஒன் சார்பெழுத்து. நீங்கள் வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. தமிழ் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா 2 வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, செகண்ட் ஒன் சார்பெழுத்து. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த தமிழ் எழுத்துக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் எழுத்துக்கள் நம்ம 2 வகைப்படும்னு படிச்சிருக்கோம் இல்லையா? இது ஒரு பைச்சார்ட் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். தமிழ் எழுத்துக்கள் 2 வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, செகண்ட் ஒன் சார்பெழுத்து. முதல் எழுத்துனா 30, முதல் எழுத்து 30, சார்பெழுத்து 10. சார்பெழுத்தை நம்ம அப்புறம் பார்ப்போம். முதல் எழுத்து மட்டும் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முதல் எழுத்துக்கள் 30 வகைப்படும். எது எதெல்லாம்? இந்த முதல் எழுத்து 2 வகையாக பிரிக்கலாம். சரிங்களா? தமிழ் எழுத்தை நம்ம 2ஆக பிரிச்சிருந்தோம். ஒன்று முதல் எழுத்து, ரெண்டாவது சார்பெழுத்து. சரிங்களா? இப்போ முதல் எழுத்தையே நம்ம 2ஆக பிரிக்க போகிறோம். ஒன்று உயிர் எழுத்து, இன்னொன்று மெய் எழுத்து. சரிங்களா? இப்போ உயிரெழுத்துனா நம்ம எத்தனைன்னு உங்களுக்கு தெரியுமா? உயிரெழுத்து வந்துட்டு 12, மெய்யெழுத்துக்கள் வந்து 18. இப்போ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தாதான் முதல் எழுத்து 30. சரிங்களா? உயிரெழுத்துன்னா என்னன்னு தெரியுங்களா? அ, ஆ, இ, உ, ஓ அவ்வரைக்கும் சொல்லுவோமா, அது வந்து உயிரெழுத்து. மெய்யெழுனா இக்கு டு 2 சொல்லி இன் போடுவோம், அதுதான் மெய்யெழுத்து 18. இப்போ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது தான் முதல் எழுத்து. உயிரெழுத்துக்கள் 12 வகைப்படும், மெய்யெழுத்துக்கள் 18 வகைப்படும். ஆக மொத்தம் முதல் எழுத்துங்கிறது 30 வகைப்படும். சரி, இப்போ அடுத்தது வந்துட்டு இந்த 2 டிவிஷனை நம்ம எடுத்துட்டோம். இப்போ உயிரெழுத்துல 2 இருக்குது, குறில் எழுத்து, நெடில் எழுத்து, குறில் எழுத்து, நெடில் எழுத்து. சரிங்களா? இப்போ குறில்னா அ, ஆ இல்லை ஆ இ, நோட் பண்ணிக்கோங்க. குறில் எழுத்து 5, நெடில் எழுத்து 7. குறில் எழுத்து 5, நெடில் எழுத்து 7. குறில் எழுத்து 5 என்னென்னா அ, இ, உ, ஏ, ஓ. இது வந்து குறில் எழுத்து 5 வகைப்படும். நெடில் எழுத்து 7 வகைப்படும். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. சரிங்களா? ஐ எல்லாம் வந்துட்டு நெடில் எழுத்துலாம் வரும். நம்ம ப்ரொனவுன் பண்ணும்போது மேக்ஸிமம் வந்துட்டு அது வந்துட்டு குறியில தான் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது குறில் எழுத்து கிடையாதுங்க, அது நெடில் எழுத்து தான். அதே போல் அவ்வுங்கிறத நம்ம குறியில் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் குறில் எழுத்து கிடையாது, அது வந்து நெடில் எழுத்தில் தான் வரும். இப்போ சொல்லுங்கள், குறில் எழுத்து எத்தனை வகைப்படும், நெடில் எழுத்து எத்தனை வகைப்படும்? குறில் எழுத்து 5, நெடில் எழுத்து 7. இப்போ இந்த குறிலும் நெடிலும் சேர்ந்தது தான் உயிரெழுத்துக்கள். சரிங்களா? அடுத்தது மெய்யெழுத்துக்கள் 18 நம்ம சொன்னோம். இந்த 18 மூணாக பிரிக்கலாம். ஒன்று வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள். சரிங்களா? வல்லின இப்போ வந்துட்டு மெய் எழுத்துக்கள் 18ன்னு சொல்லிட்டோம். இப்போ வல்லினம் 6, வல்லினம் 6, மெல்லினம் 6, இடையினம் 6. மொத்தம் மூவாறு 18 எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள். வல்லினம் 6 எழுத்துக்கள் என்னென்னு கேட்டால் இக்கு, ஓகே நான் இங்கே நோட் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. இந்த ஏரியா வல்லின எழுத்துக்கள் இக்கு, அதாவது இக்கு இங்கு நீங்கள் சொல்கிறத விட நம்ம சின்ன வயசில் 6th 7th நம்ம இதை ஆல்ரெடி படிச்சிருப்போம். அதே ஃப்ளோவில் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஆனால் இது வந்து மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறதுனால மேலே டாட் வச்சுக்கோங்க. கசட தபர. சரிங்களா? மேலே டாட் வச்சா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று. சரிங்களா? இது வந்து வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள் 6 வகைப்படும். கசட தபர. மெல்லின எழுத்துக்கள் 6 வகைப்படும். ஞஞன ஞமன. மேலே டாட் வச்சுக்கிட்டு அது வந்து மெய் எழுத்தாயிடும். வல்லின சாரி மெல்லின மெய் எழுத்துக்கள் ஆகிடும். அடுத்து இடையின மெய் எழுத்துக்கள் 6 வகைப்படும். சரிங்களா? எரல வழல, எரள வழல. சரிங்களா? இது வந்து இடையின மெய் எழுத்துக்கள் 6 வகைப்படும். அப்போ இப்போ சொல்லுங்கள், மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 18 வகைப்படும். வல்லின மெய் 6 வகைப்படும். மெல்லின மெய் வந்துட்டு 6 இருக்குது, இடையின மெய் 6 இருக்குது. மொத்தம் 18 மெய் எழுத்துக்கள். இப்போ வந்துட்டு இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இதே ஃப்ளோவில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம முதல் எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா? தமிழ் எழுத்துக்கள் 2 வகைப்படும் பார்த்தோம். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பு எழுத்து. இப்போ முதல் எழுத்துனா என்ன நம்ம டெஃபினேஷன் தெரிஞ்சுக்கலாம். இந்த டெஃபினேஷன் உங்களுக்கு வந்துட்டு எப்படி எக்ஸாம்ஸில் கேட்பாங்க அப்படின்னா கூற்றுல கேட்பாங்க. இப்போ வந்துட்டு அவ்வளோ ஆப்ஷன் கொடுத்துட்டு இது வந்துட்டு எது முதல் மெய் எழுத்துக்கு சரியான கூற்று, எது தவறான கூற்றுன்னு கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம டெஃபினேஷன்ஸ் படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. மொழிக்கு முதலாவதாகவும் தனித்து இயங்கக்கூடியதாகவும் முதல் எழுத்து எனப்படும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. மொழிக்கு முதலாவதாகவும் தனித்து இயங்கக்கூடியதும் முதல் எழுத்து. முதல் எழுத்துனா என்னன்னு சொல்லும்? ஆ, இ, உ. சரிங்களா? அது அந்த ஆக்கா ஈக்கும் மெய் எழுத்துக்கள் எல்லாமே சேர்ந்து தான் முதல் எழுத்துன்னு சொன்னோம். இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு மொழிக்கு முதலாவதாக வருமா, அதே போல் தனித்து இயங்கக்கூடியதாகவும் இருக்குமா, அதுதான் முதல் எழுத்துன்னு சொல்கிறாங்க. அடுத்தது உயிர் எழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் ஆக மொத்தம் 30 முதல் எழுத்துக்கள் தானே. பாருங்க சார்ட்டில் உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் ஆக இது 30 எழுத்துக்களும் சேர்ந்தது தான் முதல் எழுத்து. அப்போ முதல் எழுத்துனா என்னது? மொழிக்கு முதலாவதாகவும் தனித்து இயங்கக்கூடியதாகவும் இருக்கிறது முதல் எழுத்து. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது தான் முதல் எழுத்து. சரிங்களா? இது வந்து நன்னூலில் பவணந்தி முனிவர் வந்துட்டு ஒரு லைனில் சொல்லியிருப்பார்.
இந்த 30 முதல் எழுத்தை பற்றி சொல்லியிருப்பார். உயிரும் உடம்புமா 30 முதலே. இது வந்துட்டு ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கொஷினுக்கு அடிக்கடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்லாம் நிறைய கேட்டிருக்காங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உயிரும் உடம்புமா 30 முதலே. இது வந்துட்டு நன்னூலில் பவனந்தி முனிவர் பாருங்களா, பவனந்தி முனிவர் எழுதியிருக்காரு. சரிங்களா? ஓகே. இப்போ முதல் எழுத்துனா என்னன்னு பார்த்தாச்சு. இப்போ முதல் எழுத்துல 2 வகை சொன்னோம். ஒன்று உயிரெழுத்து, இன்னொன்று மெய் எழுத்து. சரிங்களா? இப்போ உயிரெழுத்தை பற்றி பார்த்தரலாம். உயிரெழுத்துக்கள் 12 வகைப்படும். தெரியும் தானே? ஆ டு அவ் வரை இருக்கிறது உயிரெழுத்துக்கள். தமிழ் மொழிக்கு உயிராய் இருக்க கூடியது உயிரெழுத்து. தமிழ் உயிரெழுத்துக்கள் என்னவா இருக்கான்? தமிழுக்கு உயிராக இருக்கான். சரிங்களா? தமிழுக்கு உயிராய் இருப்பது உயிரெழுத்து. இது ஒலிக்கும் கால அளவை பொறுத்து 2 வகையாக பிரிக்கலாம். ஆமாம் தானே? குறில் எழுத்து நெடில் எழுத்துன்னு 2 டைப்பாக நம்ம பிரிக்கிறோம். அது எப்படி பிரிக்கிறோம்? கால அளவு. கால அளவுனா மாத்திரை எனப்படும். சரிங்களா? நம்ம குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை படிச்சிருப்போம். அந்த எழுத்துக்களுடைய மாத்திரை அளவெல்லாம் நம்ம பின்னாடி படிக்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோஸ் எல்லாம் கண்டினியூ பண்ணி பாருங்கள். வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த இலக்கணனுடைய கண்டினியூவிட்டி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எதையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பேசிக்லேருந்து கற்றுக்க போகிறீங்க. சரிங்களா? அடுத்து வந்து உயிரெழுத்துனா நம்ம என்ன சொல்கிறோம்? தமிழ் மொழிக்கு உயிராய், தமிழ் மொழிக்கு உயிராய் இருக்கக்கூடியது உயிரெழுத்துன்னு சொல்கிறோம். அந்த உயிரெழுத்தை ஒலிக்கும் கால அளவை பொறுத்து 2 வகையாக பிரிக்கலாம். உங்களுக்கு தெரியுங்களா எதுனான்ட்டு? இருக்கும் கால அளவை பொறுத்து 2ஆக பிரிக்கலாம்னு சொல்லி நம்ம சார்ட்லேயே பார்த்துட்டோம். அதுதாங்க குறில் எழுத்து 5, நெடில் எழுத்து 7. சரிங்களா? குறில் எழுத்து அ, இ, உ, ஏ, ஓ. அதே போல் நெடில் எழுத்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த 7ம் நெடில் எழுத்துன்னு சொல்கிறாங்க. இப்போ குறில் எழுத்து 5, நெடில் எழுத்து 7ம் சேர்ந்தது தான் உயிரெழுத்துக்கள். சரிங்களா? இப்போ ஈஸியாக உங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். இது வந்துட்டு நம்ம சார்ட்டு போடும்போதே உங்களுக்கு ரொம்ப டெஃபினேட் பண்ணிட்டேன். இருந்தாலும் இப்போயும் உங்களுக்கு வந்துட்டு இது ஈஸியாக இப்போவே உங்களுக்கு மெமரியாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது முதல் எழுத்துல 2 சொல்லியிருந்தோம். ஒன்று உயிரெழுத்து, இன்னொன்று மெய்யெழுத்து. உயிரெழுத்தை பார்த்துட்டோம், 2 வகைப்படும்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். அடுத்து மெய்யெழுத்து. மெய்யெழுத்து வந்துட்டு 18 வகைப்படும். சரிங்களா? இப்போ மெய்யினா என்ன அர்த்தம்? பேசிக்கான ஒன்று, மெய்யினா உடம்பு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போது உயிரெழுத்து வந்து தமிழ் மொழிக்கு உயிராக இருந்துச்சாம்.
மெய்யெழுத்துனா மெய்யின்னு என்ன சொன்னால் உடம்பு. அந்த மெய் வந்துட்டு தமிழ் மொழிக்கு உடம்பாய் இருப்பது மெய்யெழுத்து. சரிங்களா? நீங்கள் சென்டென்ஸ் கூட நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் மொழிக்கு உயிராய் இருப்பது உயிரெழுத்து. தமிழ் மொழிக்கு மெய்யாய், மெய்யினா உடம்பு இல்லையா, அதனால் உடம்பாய் இருப்பது மெய்யெழுத்து. உயிரெழுத்து வந்துட்டு தமிழ் மொழிக்கு உயிராய் இருப்பது உயிரெழுத்து. மெய்யெழுத்து என்பது தமிழ் மொழிக்கு உடம்பாய் இருப்பது மெய்யெழுத்து. சரிங்களா? இதை வந்துட்டு 3 டைப்பாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஒன்று வல்லினமை, மெல்லினமை, இடையினமை. இதுவும் எப்படி வந்துட்டு உயிரெழுத்தை ஒலிக்கும் கால அளவை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கால அளவை பொறுத்து 2 வகையாக பிரித்தோம். சரிங்களா? மெய்யெழுத்தை ஒலிக்கும் முறையை பொறுத்து, ஒலிக்கும் நோட் பண்ணிக்கோங்க, ஒலிக்கும் முறையை பொறுத்து 3 வகையாக பிரிக்கலாம். வல்லினமை, மெல்லினமை, இடையினமை. கசட தபர என்னென்ன நம்மன எரல வளல. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது வந்துட்டு இது ரொம்ப முக்கியமானது. பின்னாடி வரக்கூடிய டாபிக்ஸில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நல்லா மெமரி பண்ணிக்கோங்க, ப்ளஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம பார்த்தாச்சு. தமிழ் எழுத்து சார்ட்டை பாருங்கள். தமிழ் எழுத்தில் 2 வகைப்படுன்னு சொன்னோம். முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். இப்போ முதல் எழுத்து 2 வகைப்படுன்னு சொன்னோம். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. அப்போ உயிரெழுத்தை வந்துட்டு அதனுடைய கால அளவை பொறுத்து 2ஆக பிரிக்குதுன்னு சொன்னால், ஒன்று குறில் எழுத்து, இன்னொன்று நெடில் எழுத்து. மெய் எழுத்தை வந்துட்டு அந்த ஒலிக்கும் முறையை பொறுத்து 3ஆக பிரிக்கலாம்னு சொன்னோம். அந்த 3 வகையுமே 6 6 எழுத்து இருக்கும். சரிங்களா? கசடு தபர என்னென்ன நம்மன எரள வளல, வல்லினமை, மெல்லினமை, இடையினமை. சரிங்களா? இப்போ வந்துட்டு இது ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சார்பெழுத்துக்கள். சரிங்களா? சார்பெழுத்துக்கள் வந்துட்டு நம்ம சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ரொம்ப படிச்சுட்டு இருக்கிற ஒன்று தான். அது பெரிய கஷ்டமே கிடையாதுங்க. பார்க்கலாம். அடுத்த டாபிக் ஹெட்லைன் போட்டுக்கோங்க. சார்பெழுத்துக்கள். தனித்து இயங்கும் ஆற்றல் இன்றி முதலெழுத்தை சார்ந்து வரும். சார்னாலே நமக்கு தெரியுது, அது தனியாக இருக்காது, ஆனால் எதையாவது ஒன்று சார்ந்து இருக்கும். சரிங்களா? அதை சார்பெழுத்து வந்துட்டு எதை சார்ந்து இருக்குது? முதல் எழுத்தை சார்ந்து இருக்குது. எது சார்ந்து இருக்குது? முதல் எழுத்தை சார்ந்து இருக்குது. அந்த முதல் எழுத்து வந்துட்டு என்னது? உயிரெழுத்து, மெய்யெழுத்து. அதை தான் சார்ந்து இருக்குமோ அந்த சார்பெழுத்து. தனித்து இயங்கக்கூடிய தன்மை கிடையாதுங்க. எதையாவது ஒன்று சார்ந்து இருக்கும். அது எதுனா உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் சார்ந்து இருக்கும். டெஃபினேஷன் நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ வந்துட்டு சார்பெழுத்து 10 வகைப்படும். சார்பெழுத்து 10 வகைப்படும்னு யார் சொன்னார்? நன்னுள்ள பவணந்தி முனிவர் சொல்லியிருப்பார். அதே போல் இதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று பார்த்தோம் இல்லையா, பவணந்தி முனிவரை பற்றி. அவர் என்ன சொல்லியிருக்காரு? முதல் எழுத்துக்களை உயிரும் உடம்புமாய் 30 முதலே அப்படின்னு சொல்லி நன்னூல்ல பவணந்தி முனிவர் சொல்லியிருப்பார். சரிங்களா? ஓகே, அது என்ன 10 வகைப்படும்னு சொல்லி பார்க்கலாம். உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றிலப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது பற்றி நீங்கள் மெமரி பண்ணிக்கோங்க. நோட்டில் எழுதி வச்சு இதே ஆர்டர் வைஸ் நீங்கள் மெமரி பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, உயிர்மை, ஆயுத எழுத்து என்ன நமக்கு தெரியும். உயிரிழப்படை, ஒற்றளப்படை, இது ரெண்டும் எதில் வரும் அப்படின்னா அளப்படைகளில் வரும். பாருங்க, நான் சைடில் நோட் பண்ணியிருக்கேன், அளப்படையில் வரும். சரிங்களா? அளப்படைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் உயிரிழப்படை, ஓட்டளப்படை, இது ரெண்டையும் நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? அடுத்து குற்றியலுகரம், குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? இது வரைக்கும் சார்பு எழுத்துனா 10ங்கிற வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்துட்டு இந்த 10ஐயும் ஈஸியாக டெஃபினேட் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது பேசிக்கான விஷயம் தான், மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒன்று. இருந்தாலும் எக்ஸாமுக்காக ஒன்ஸ் இந்த வீடியோ ஒரு டைம் நீங்கள் பார்த்தாலே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கத்தையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் டைமாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த 10 சார்பெழுத்துக்களையும் ஈஸியாக டெஃபினேஷன் பண்ணி இதே மாதிரி போல் நோட்ஸோட நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேங்க. Thank you for வாட்சிங்.